எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் அருண் எபனேசர். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு நல்ல வசனத்தை, வேதாகம வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் இருபத்தி மூன்று அதனுடைய ஒன்றாம் வசனம் நான் சொல்லுகிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை பத்திரமாய் நல்ல புல் நெல் புல்வெளி நிறைந்த இடத்துல கொண்டு போய் மேய்க்கிறான். அதுபோல நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறவராயிருக்கிறார். அதாவது உங்களுக்கு வேண்டிய நன்மைகளின் வழியாக, வேண்டிய நன்மைகளின் பாதையில் உங்களை அவர் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே தாவீது என்று சொல்லுகிற ஒரு அரசன் பாடின இந்த சங்கீதத்திலே அவர் மேய்ப்பராய் இருக்கிறபடியினாலே அந்த ராஜாவாகிய தாவீது, நான் ஒரு ஆட்டுக்குட்டி, நான் என்றும் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறான். தாழ்ச்சி என்பது என்ன என்று சொன்னால், ஒரு பொருளாதாரத்திலோ அல்லது ஒரு ஆகாரத்திலோ அல்லது சுகத்திலோ பலத்திலோ மிகவும் குறைந்த நிலை, அதான் தாழ்ச்சி. கீழே போயிட்டேன், என்னால எழும்பி வர முடியல, எனக்கு ஆகாரம் கூட சரியா கிடைக்கிறது இல்லை, என்னுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் எனக்கு கிடைக்கிறது இல்லை, நான் கீழே போயிட்டேன் என்பதுதான் தாழ்ச்சி என்ற அர்த்தம். இந்த சங்கீதக்காரன், அதாவது இஸ்ரேல் தேசத்தை இஸ்ரவேல் தேசத்தை நாற்பது ஆண்டுகள் எந்த குறைவும் இல்லாமல் ஒரு சிறப்பான ஆட்சி செய்தவன் தன்னுடைய பிந்தின முந்தின நாட்களை நினைத்து சொல்லுகிற ஒரு சங்கீதம். அவன் ஒரு சிறியவனாய் சிறியனாய் சிறியவனாய் இருக்கும்போது எல்லா சகோதரர்களை விட அவன் மிகவும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க நிலையில இல்லை, மிகவும் ஒரு எளிய நிலையில இருந்தான். ஒரு சில ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அனுபவம் அவனுக்கு உண்டு. அவன் தன்னுடைய ஆடுகளை, தன் தகப்பன் ஒப்புவித்த தன்னுடைய ஆடுகளை எடுத்துக்கொண்டு போய் ஓட்டி ஓட்டி கொண்டு போய் புல்வெளியில மேய்க்கும் போது ஒரு முறை ஒரு சிங்கம் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து கொண்டது. அவன் விடவில்லை, தொடர்ந்து போய் அந்த சிங்கத்தின் வாயை இரண்டாக கிழித்து அந்த ஆட்டுக்குட்டியை தப்புவித்தான். இன்னொரு முறை ஒரு கரடி துரத்தி வந்து ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. அவன் அந்த கரடியையும் கிழித்து போட்டு தன்னுடைய ஆடை மந்தையிலே கொண்டு வந்து உயிரோடு சேர்த்தான். இந்த இரண்டு அனுபவத்தை அவன் உடையவனாய் இருந்தாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, என் ஆண்டவர் இயேசு என்னையும் இதைவிட சிறந்த நிலையில காப்பாற்றுவார். நான் எப்படி இந்த ஆட்டை கரடியின் வாயிலிருந்தும் சிங்கத்தின் வாயிலிருந்தும் தப்புவித்தேனோ, எனக்கே இப்படிப்பட்ட அக்கறை என் ஆட்டின் மேல் இருக்குமானால், என்னை படைத்த ஆண்டவர், என்னை நேசிக்கிற ஆண்டவர், அவர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கும்போது என்னை தாழ்ச்சி அடைய விடமாட்டார் என்று அவன் அறிக்கை செய்து பாடுகிறான் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை. அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் தாழ்ச்சி அடைந்திருக்கிறீர்களா அல்லது ஒரு தாழ்ந்த நிலைக்கு போயிருக்கிறீர்களா? உங்களை கர்த்தர் மேலான நிலைக்கு கொண்டு வந்து உங்களை தாழ்ச்சி அடைய விடவே மாட்டார் என சொல்லி உங்களை நான் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்புள்ள இயேசப்பா, நீர் நல்ல மேய்ப்பராய் இருக்கிறீர். மனிதர்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய மேய்ச்சலிலே நடக்கும்போது அவர்களை தாழ்ச்சி அடைய விடாமல் நடத்துகிற தேவனாயிருக்கிறீர். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாய் அமைய வாழ்த்தி ஜெபிக்கிறேன். அன்பு சகோதரர்களுக்காக, அன்பு சகோதரிகளுக்காக, பிள்ளைகளுக்காக, தகப்பன்மார்களுக்காக, தாய்மார்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருடைய தாழ்ச்சியையும் நீக்கி உயர்வுக்கு கொண்டு வாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் இன்னும் சகல நாட்களிலும் உங்களை தாழ்ச்சியடைய விடாமல் பார்த்து கொள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.